பூமியில் வாழும் உயிரினங்களில் மிக பெரிது எது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். உலகின் மிகப்பெரிய உயிரினங்கள் சூழல்களை பற்றி பேச ஆரம்பித்தோம்னு சொன்னால் நிலத்திமிங்கலம், ராட்சத ரெட்வுட் ட்ரீ, மற்றது வந்து நீண்ட உயர்ந்த மலைகள், இதெல்லாம் வந்து நம்மளுடைய நினைவுக்கு வரும். இவற்றையெல்லாம் தாண்டி நம்மளுடைய கண்ணுக்கு புலப்படாத ஓர் உயிரினம் இருக்கிறதாம். அது ஒரு மரமோ விலங்கோ இல்லைன்னு சொல்லப்படுகிறது. அதாவது அமெரிக்காவின் அரகன் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா உள்ள நீல ஒரு மலை பகுதியில் தான் மரங்கள் அடர்ந்த பூமிக்கடியில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி முந்நூறு ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவில் தான் ஆர்மிலாரியா ஆஸ்டோயி எனும் பெயரில் வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு ராட்சத பூஞ்சை அது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து காளான் வகையை சேர்ந்தது இல்லையா? காளான்களின் இணைப்பு தாவரம் எனவும் இதை வந்து கூற முடியாது. இவை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் வந்து நூல் போன்ற இலைகளான வந்து அடர்ந்த வந்து மைசீலியம் அப்படின்ற ஒரு வளப்பரப்பை வந்து உண்டு பண்ணி தான் இந்த இறந்த மரத்துண்டுகள் மற்றது வந்து தாவர கழிவுகளை உட்கொண்டு வாழ்ந்து வருகிறதாம். அதில் வந்து உற்பத்தியாகக்கூடிய பழங்களே வந்து இந்த காளான் வடிவில் வந்து பறந்து விரிந்து வந்து பார்த்திங்கன்னா பெருகி வருகிறதாம். இந்த பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் பூமியின் மேற்பரப்பில் வந்து குறிப்பிட்ட சீசனில் வந்து கண்டப்பட்டு வந்து பிறகு வந்து மறைந்து படும்னு சொல்லப்படுகிறது. இவை வந்து சுமார் எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வளர ஆரம்பித்தது. பிறகு வந்து யாற்ற பார்வையிலேயுமே படாமல் வந்து ஒரு அமைதியாக வந்து தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருப்பதாக விஞ்ஞானிகள் வந்து கூறுறாங்களாம். அதாவது மனிதர்களின் தொடர்பு இல்லாத இடத்துல பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த செய்திகளில் அடிபடாமல் வந்து உலகின் சுவாரஸ்யம் நிறைந்த ஒரு சிக்கலான உயிரினங்களில் ஒன்றாக வந்து இது வளர்ந்து வருகிறதாம் இந்த பூஞ்சை தாவரம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு அசாதாரண தாவரம் என்று கூறுவதற்கு அதன் பிரம்மாண்டமான சைஸ் தான் காரணம் என்று சொல்ல முடியாது. இலைகளான வந்து வலைப்பரப்பால் வந்து இணைக்கப்பட்டு மிக வந்து அதிகமான இடத்தை வந்து ஆட்கொண்டு பார்த்தீங்கன்னா ஒற்றை தாவரமாக வளர்ந்து வருவதே இதன் வந்து சிறப்புன்னு சொல்லலாம். மரபணு ரீதியாக இதன் ஒவ்வொரு பாகமும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான குணங்களை வந்து கொண்டுள்ளது. விஞ்ஞான பூர்வமாக வந்து அறிந்ததில் வந்து இதன் நம்ப முடியாத சைஸ், வயது, மற்றது ஒரே தாவரமாக வளர்ந்து வரக்கூடிய இயல்பும் ஆகியவை வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய மிகப்பெரிய அளவிலான பழமை வாய்ந்த உயிரினங்களில் வந்து ஒன்றாக வந்து கருத செய்கிறதாம். இதனால் பூமிக்கு கிடைக்கக்கூடிய முக்கிய நன்மை என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது ஒரு வந்து பார்த்திங்கன்னா டீகம் போசராக வந்து செயல்படுவது தான். இறந்த மரங்கள், உதிர்ந்த இலைகள், மற்றது அனைத்து வந்து அந்த தாவரங்கள் கழிவுகளையும் உடைத்து தான் அவற்றை வந்து ஊட்டச்சத்துக்களாக மாற்றி மண்ணுக்கு ஆரோக்கியமும் வளமும் வந்து சேர்க்க உதவுகிறதாகவும் கூறப்படுகிறது. இதனால் புது வகை தாவரங்கள் வேரூன்றி வந்து வளரவும் செய்கிறதாம். சுற்றுச்சூழல் அமைப்பு சமநிலை பெறவும் முடிகிறதாம். இந்த பூஞ்சை தாவரம் இல்லைன்னு சொன்னால் அந்த காடுகளில் வந்து தாவர கழிவுகள் மலை போல வந்து உயர்ந்து கிடக்கவும் வந்து பார்த்திங்கன்னா மறுசுழற்சி முறையில் கழிவுகள் ஊட்டச்சத்துக்களாக வந்து மாறவும் வாய்ப்பில்லாமல் போயிருக்கும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.